ஆரம்பத்தில் கடன் படும்போது விசுவாசியிலே நிறைய கடன் வாங்கிட்டேன். வாங்கும்போது முதல்ல நான் என்னால் கொடுக்க முடியல அப்படிங்கும்போது எல்லாருமே எனக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அதில் குறிப்பாக ஒரு சகோதரிலாம், பாஸ்டர் நீங்கள் எனக்கு இந்த 2 நாளில் நீங்கள் பணத்தை திருப்பி கொடுக்கலாம், நான் சர்ச்சிலேயே தூக்கு போட்டு செத்துருவேன் அப்படின்னு மிரட்டினாங்க. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இன்னொரு சகோதரி என் பைக்கு ஒரு இடத்துல விட்டுட்டு ஊழியத்துக்கு போயிருந்தேன். அவர் என்னுடைய வண்டியை லாக் பண்ணிவிட்டு என்னை அப்படி நான் வண்டி எடுக்க போகிற நேரத்தில் எனக்கு பார்த்து, நீ எல்லாம் ஒரு பாஸ்டரா அப்படின்னு ரொம்ப இதாவது எங்கள் சர்ச்சுக்கு வரக்கூடிய மக்கள் ரொம்ப மனசு கஷ்டமாக பேசிட்டாங்க. அப்போது கடன் பெருக ஆரம்பிக்கும் போது மனசில் நிம்மதி இல்லை. ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சில் பிரசங்கம் பண்ணிட்டு இருப்பேன். கடன்காரன் வெளியே வாசலை நிற்பான். நான் எப்போ பிரசங்கம் முடிப்பேன் கடனை கேட்கணும்னு சொல்லி நிற்பான். அப்போது ரொம்ப மனசு உடஞ்சி போய் அவனை பார்க்கும்போது எனக்கு பிரசங்கம் பண்ணதுக்கே மைண்டில் வராது. அப்போ என்னுடைய ஆவிக்குரிய தரமும் ரொம்ப இறங்க ஆரம்பிச்சிட்டு மனசில் ரொம்ப சோர்வு, ஜெபம் பண்ண முடியல, Bible படிக்க முடியல, ஊழியம் செய்ய மனசு இல்லை, விரக்தி அடைஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், என் கடனை எப்படி ஆண்டவர் அப்படின்னு தனியாக போய் அதிகமாக ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவர் வந்து உன்னிடத்தில் என்ன இருக்கிறது இதை அடிக்கடி என்ன கேட்பார். இப்போ என்கிட்ட என்ன இருக்குது என்ன இருக்குது ரொம்ப நாளே எனக்கு குழப்பமா இருந்துச்சு. அப்போ உனக்கு பிரசங்கம் பண்ணக்கூடிய தாளந்து இருக்குல்ல, உனக்கு போதிக்கக்கூடிய தாளந்து இருக்குன்னு சொல்லி எனக்கு அதை ஞாபகப்படுத்தினார். அப்போ இதுக்காக நான் அதிகமாக ஜெபம் பண்ண ஆரம்பித்தேன். டீச்சிங் நல்லா பண்ணுவேன், நல்லா அதை போதிக்கக்கூடிய காரியம் நிறையா கற்றுக்கிட ஆரம்பித்தேன். எனக்கு ஆண்டவர் வந்து நாகர்கோவிலில் எனக்கு அழைப்பு கொடுத்தார். நாகர்கோவிலில் கிருபாசன சபைகளில் ஆண்டவர் என்னை ஒரு 2 வருஷம் பயன்படுத்தினார். எனக்கு அங்கேருந்து நிறைய வருமானங்கள் கிடைச்சிது. அந்த 2 வருஷ காலத்தில் என் கடன் எல்லாத்தையும் அடைப்பதற்கு ஆண்டவர் உதவி செஞ்சார்.
Praise the Lord.
14 லட்ச ரூபா கடன் இருந்தேன். 14 லட்ச கடனை எனக்கு ஆண்டவர் அடைக்க வச்சு அடைச்சிட்டேன்.
2 வருஷத்துல அடைச்சிட்டீங்க. இப்போ நீங்க வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல ரொம்ப துடிப்பான ஆளுன்னு எனக்கு தெரியும்.
ம்
குறிப்பா அந்த கடன் பிரச்சனையில மாட்டினவங்களுக்கு நீங்க போய் ஜாமீன் கையெழுத்து போட்டு அதனால நிறைய பிரச்சனைகளை சந்திச்சதா நான் அறிஞ்சிருக்கிறேன்.
ம் நிச்சயமா.
அதை பத்தி நீங்கள் சொல்ற உங்க அனுபவம், உங்க ஆலோசனை, கர்த்தர் எப்படி உதவி செஞ்சாரு, அந்த அனுபவத்தின் அடிப்படையில் மற்றவங்களுக்கு நீங்க சொல்ற ஆலோசனை என்ன?
அதாவது எனக்கு வந்து இயற்கையாகவே ஒரு உதவி செய்யக்கூடியங்கிற மனப்பான்மை எனக்கு எப்பவுமே வரும். ஒரு ரோட்டில் ஒரு கஷ்டப்பட்டவங்களை கண்டா அவங்களுக்கு உதவி செய்யணும், குறிப்பாக ஊழியக்காரங்களை கண்டா அவங்களுக்கு உதவி செய்யணும். இப்படி இந்த இரக்க மனப்பான்மை எனக்கு அதிகமாக உண்டு. இந்த இரக்க மனப்பான்மையை பயன்படுத்திக்கிட்டு சிலர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, எனக்கு இந்த இடத்துல ஒரு அமௌண்ட்டு தேவைப்படுது, கொஞ்சம் நீ வாங்கி தந்தேன்னா 2 நாளில் நான் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட நபர் என்ன செஞ்சாங்க, ஒரு பெரிய அமௌண்ட்டு என்னை வச்சு வாங்க வச்சாங்க. நான் இல்லை, சபைக்குன்னா வேறு சர்ச்சுக்கு வேறு மக்கள், கிறிஸ்தவங்க தான்.
உங்க சபைக்கு வர்றவங்க
அப்போது வாங்கி கொடுத்தவொடனே கடைசியில் வாங்கி கொடுத்து கொஞ்ச நாள் வட்டி கட்டுற மாதிரி பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஆள் அப்ஸ்கான் தலைமறைவாயிட்டார், கொடுக்கல.
கடைசி இது யாருக்கிட்டையும் நான் சொல்ல முடியாமல் அந்த கடனை நானே பொறுப்பேற்று ஸ்பீடு வட்டின்னு சொல்லி வாங்கி கொடுத்து கடைசியில் அந்த கடனை அடைச்சி இந்த கடனை மாட்டினேன். இந்த கடனை டெய்லி வட்டி கட்ட முடியாமல் அங்கங்கே வட்டி வாங்க ஆரம்பித்தேன். வாங்குறது மட்டும் இல்லை, இப்போ வட்டி கடன் பெருக்கும்போது சபையில் இருக்கிற மக்கள்கிட்டே அங்கங்கே நான் கடன் வாங்க ஆரம்பிச்சிட்டேன். கடன் வாங்கும் போது கடைசியில் என்ன ஆகுது அப்படின்னா பெரிய கடன்காரனாக மாற ஆரம்பிச்சிட்டேன். அப்போது கடன் பெருக ஆரம்பிக்கும் போது மனசில் நிம்மதி இல்லை. ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சில் பிரசங்கம் பண்ணிட்டு இருப்பேன். கடன்காரன் வெளியே வாசலில் நிற்பான். நான் எப்போ பிரசங்கம் முடிப்பேன் கடனை கேட்கணும்னு சொல்லி நிற்பான். அப்போது ரொம்ப மனசு உடஞ்சி போய் அவனை பார்க்கும்போது எனக்கு பிரசங்கம் பண்ணதுக்கே மைண்டில் வராது. அப்போது என்னுடைய ஆவிக்குரிய தரமும் ரொம்ப இறங்க ஆரம்பிச்சிட்டு மனசில் ரொம்ப சோர்வு, ஜெபம் பண்ண முடியல, Bible படிக்க முடியல, ஊழியம் செய்ய மனசு இல்லை, விரக்தி அடைஞ்சிட்டேன். காலையில் 5-6 மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பி எங்கேயாவது ஏதாவது பாஸ் மாதிரி வீட்டில் போய் உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் அங்கே வீட்டில் பேசிட்டு சாப்பிட்டுட்டு வந்துடுவேன். நைட்டு 11 மணிக்கு தான் வருவேன். இப்படியே எங்கள் வாழ்க்கையில் போயிட்டு இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட ஒரு புது வருட ஆராதனை நேரம், மக்களெல்லாம் அந்த புது வருட ஆராதனையுடைய ஃபங்க்ஷனுக்காக வரி பணம் மாதிரி எல்லாம் சபையில் பிரித்து கொடுப்பாங்க. அந்த பணத்தெல்லாம் வாங்கி நான் வட்டி கடன் அடைச்சிட்டேன். ஆனால் அன்னைக்கு ஆலயத்துக்கு சாப்பாடு போடுறதுக்கோ ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கோ என் கையில் காசு கிடையாது. அப்போது அன்றைக்கி ரொம்ப மனசு உடஞ்சி போய் ஒரு தனியாக ஒரு இடத்துக்கு காட்டுக்குள்ளே போயிட்டேன். போயிட்டு கொஞ்சம் மருந்து வாங்கி சாப்பிட்டுட்டு செத்துருவோம், ஏன்னா நம்ம ரொம்ப அவமானப்பட்டுட்டோம், இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி
கடனெல்லாம் ஆனால் அடைச்சிட்டீங்க.
அதுக்கப்புறம் தான் அடைச்சேன். இல்லை கடன்னா வட்டி கடன் தான் அடைச்சிருக்கேன்.
அந்த நேரத்துக்கு கொடுக்க வேண்டியது.
அந்தந்த நேரத்தில் கொடுத்துருக்கேன்.
ஆ
அதாவது கடனெல்லாம் கொடுக்குறேன்னா வட்டியாக தான் கொடுத்து கழிக்கிறத முழு கடன் அடப்படலை.
ஓ ஓ
நான் வாங்கினது ஸ்பீடு வட்டி 1 லட்ச ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு 300 ரூபா வட்டி. நான் கிட்டத்தட்ட 4 லட்ச ரூபாய்க்கு மேலே வாங்கியிருக்கேன். அப்போ எவ்வளோ வட்டி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். இப்படி இருக்கிற நேரத்தில் நெருக்கடி மத்தியில் இருக்கும்போது செத்துடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிறேன். அப்போ என் கூட ஒரு பையன் திடீர்னு வந்து பொன்ராஜ், அந்த பையன் பேர், என்னை அப்படியே தோளில் கை போட்டு என்னை திடப்படுத்துறான். படுத்தும்போது இந்த பொன்ராஜுங்கிற பேரை கேள்விப்பட்டு எனக்கு இன்னொரு ஒரு வயசான ஒரு பொன்ராட்சி ஒருத்தர் தெரியும். நான் ஒவ்வொரு புது வருஷம் ஆறானைக்கு அவர்கிட்ட போய் ஜோம் பண்ணுவேன். அவர் வயசில் மூத்தவர்னு. சரி இன்னைக்கு போய் அவர்கிட்ட போய் ஜோம் பண்ணுவேன்னு சொல்லி இதை தூர போட்டுட்டு போய் ஜோம் பண்ண போகிறேன். ஜோம் பண்ண போகும்போது என்னுடைய தேவைகளுக்காக நான் அவர் எதுவுமே சொல்லலை. ஆனால் எனக்காக ஜோம் பண்ணிட்டு ஒரு பெரிய அமௌண்ட்டு காணிக்க தந்தார். அதை அன்னைக்கு தேவைகளுக்கு ஆண்டவர் அற்புதமாக என்னை சந்தித்தார்.
சோத்திரம் சோத்திரம்.
அன்னையிலேருந்து ஆண்டவர் அதுக்கப்புறம் கடன் வந்துச்சு. சில சபையில் எனக்கு தன்னுடைய வீட்டை அடமானம் வச்சு சிலர் கடன் அடைச்சாங்க. அதுக்கப்புறம் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், என் கடனை எப்படி ஆண்டவர் அப்படின்னு தனியாக போய் அதிகமாக ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவர் வந்து உன்னிடத்தில் என்ன இருக்கிறது இதை அடிக்கடி என்ன கேட்பார். இப்போ என்கிட்ட என்ன இருக்குது என்ன இருக்குது ரொம்ப நாளே எனக்கு குழப்பமா இருந்துச்சு. அப்போ உனக்கு பிரசங்கம் பண்ணக்கூடிய தாளந்து இருக்குல்ல, உனக்கு போதிக்கக்கூடிய தாளந்து இருக்குன்னு சொல்லி எனக்கு அதை ஞாபகப்படுத்துறார். அப்போ இதுக்காக நான் அதிகமாக ஜெபம் பண்ண ஆரம்பித்தேன். டீச்சிங் நல்லா பண்ணுவேன், நல்லா அதை போதிக்கக்கூடிய காரியம் நிறையா கற்றுக்கிட ஆரம்பித்தேன். பிரசங்கத்துக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு ஆண்டவர் வந்து நாகர்கோவிலில் எனக்கு அழைப்பு கொடுத்தார். நாகர்கோவிலில் கிருபாசன சபைகளில் ஆண்டவர் என்னை ஒரு 2 வருஷம் பயன்படுத்தினார். எனக்கு அங்கேருந்து நிறைய வருமானங்கள் கிடைச்சது. அந்த 2 வருஷ காலத்தில் என் கடன் எல்லாத்தையும் அடைப்பதற்கு ஆண்டவர் உதவி செஞ்சார்.
Praise the Lord.
14 லட்ச ரூபா கடன் இருந்தேன். 14 லட்சம் கடனை எனக்கு ஆண்டவர் அடைக்க வச்சு அடைச்சிட்டேன்.
2 வருஷத்துல அடைச்சிட்டீங்க.
அதுக்கப்புறம் நாகர்கோவிலில் எனக்கு இந்த அழைப்பு நெஞ்சில் வரலை, அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் வரல. கடன் அடைஞ்ச உடனே நின்று போச்சு. என்ன நின்று போச்சு?
ஆமாம். அப்போ என்ன அப்படின்னா கர்த்தர் அழகாக அற்புதமாக வழி நடத்தினார். நான் இதில் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இறக்கப்படலாம். யாராவது கடன் கேட்டால் கொஞ்சம் கொடுத்துட்டு என்னால் முடிஞ்சு தந்துட்டேன் அப்படின்னு இருக்கிறத கொடுத்துட்டு அந்த டாட்டா கட்டணுமே தவிர மறுபடியும் முழுசாக ஜாமீன் போட்டு அவங்களுக்கு எதையும் நம்ம நினைச்சக்கூடாது, செய்யக்கூடாது. ரெண்டாவது, அப்படி ஒரு கடன்லாம் மாட்டிட்டு அப்படின்னு சொன்னால் அவங்க தருவாங்க இவங்க தருவாங்கன்னு சொல்லி நானும் அலைஞ்சது உண்டு. ரொம்ப நம்பிக்கையில் அலைஞ்சோன்னா எல்லாருமே அந்த நேரத்தில் யாரும் உதவி செய்ய மாட்டாங்க. இக்கட்டில் மனுஷனுடைய உதவி விருதா அப்படிங்கிற மாதிரி முடியாது. கர்த்தர் தான் என்னை காப்பாற்றினார். நம்மகிட்ட என்ன தாளந்து இருக்கோ அதை வச்சு தான் ஆண்டவர் நினச்சிட்டார், பயன்படுத்தினாருங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி இந்த இப்படிப்பட்ட கடன் பட்டவங்களுக்கு நான் சொல்லக்கூடியது என்னென்னா, அதிகமாக ஆண்டோட ஜெபம் பண்ணுங்க, அதிகமாக ஆண்டோடைய பாதத்தில் காத்துருங்க, அவர் வழி நடத்துவார். முதல்ல கஷ்டமாக தான் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் ஆண்டவர் நம்மகிட்ட இருக்கிற கிருபை தாளந்தை நிச்சயமாக வெளியே கொண்டு வந்து அதன் மூலம் நம்முடைய கடன் அடைப்பதற்கு உதவி செய்வாருங்கிறத நான் கற்றுக்கொண்ட ஒரு காரியம்.
இப்போ அதாவது நம்ம ஒருத்தருக்கு எந்த விதத்திலையும் கடன் வாங்கி கொடுக்கக்கூடாது.
நிச்சயமாக கொடுக்கக்கூடாது, கொடுக்கலாம்.
நம்மகிட்ட இருந்தா கொடுக்கலாம், நம்ம போய் ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கி கொடுக்கக்கூடாது.
இப்போ சமீபத்தில் 2 நாளைக்கு முன்னாடியே கூட ஒரு போதகர் வந்து திடீர்னு எனக்கு 10,000 கடன் தா அப்படின்னு கேட்டார். ஆனால் மற்றவங்கள மாதிரி எனக்கு முடியாது அப்படின்னு எனக்கு அந்த சொல்லக்கூடிய மனசு வந்து எனக்கு எப்பவுமே வரமாட்டேங்குது. அப்போது எனக்கே நான் இன்னொரு காரியத்துக்காக வச்சிருந்த ஒரு பணம் தான். அப்போ 10,000 அவர் கொடுத்தா நிச்சயம் அவரால் தர முடியாதுங்க என் மனசில் தெரியுது. அப்போ அண்ணா என்கிட்ட 10,000 என்னால் முடியாது, என்னால் ஒரு 6,000 தாரேன் அப்படின்னு சொன்னேன். தாங்க நான் ஒரு 2 நாளில் தாரேன் அப்படின்னு சொன்னார். தந்து சரி வெயிட் பண்ணி பார்ப்போம், அவரால் தர முடியாது எனக்கு தெரியும், வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அவர் எனக்கு சொன்ன டேட்டில் அவர் இந்த நம்பர் சுவிட்ச் ஆஃப்னு வந்துச்சு. அப்போ நினச்சிக்கிட்டேன் இவர் அவரால் முடியல அப்படின்னு சொல்லி. அப்போ அவருடைய நண்பர் ஒருத்தருக்கு ஃபோன் போட்டுன்னு சொன்னேன். அவர் கொஞ்சம் பணம் கொடுத்துருந்தேன், அவர் எனக்கு ஒரு வேளை தரதுக்கு முடியல அப்படிங்கிற மாதிரி தெரியல, நீங்கள் முடிஞ்சால் அவர் சொல்லுங்கள், பேச சொல்லுங்கள் அப்படின்னு. அதே மாதிரி எனக்கு ஃபோன் போட்டார். தம்பி இப்படி 2 நாளில் தர டைம் ஒன்று. அண்ணே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பணத்தை தரேன்டா, அந்த பணத்தை நீங்கள் வச்சுக்கிடுங்க, நான் ஒரு சின்ன காணிக்கை மாதிரி உங்களுக்கு தந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி சொல்லும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இனிமேல் நம்ம அவங்க நம்மகிட்ட கடன் கேட்க மாட்டாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. அது ஒரு நல்ல பாடங்கள்.
இல்லை, வேதத்துல இறங்கி கடன் கொடுங்கள்னு வசனம் இருக்கு. நம்மகிட்ட இருந்தா கொடுக்கலாம்.
நிச்சயமா
உன்னிடத்துல திராணி இருக்கும்போது செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே.
திரும்ப தருவாங்கன்னு சொல்லி நினைச்சு நம்ம கடன் கொடுக்க முடியாது,
ஆமா, அதுதான் அங்க உள்ள. ஏன்னா ஊழியக்காரன் போய் திரும்ப கேட்க முடியாது.
முடியாது முடியாது
தேவ பிள்ளைகளே கூட இப்போ மற்றவங்க கேட்குற மாதிரி, கந்து வட்டிக்காரங்க கேட்குற மாதிரி போய் நம்ம கேட்க முடியாது.
முடியாது முடியாது.
அது சட்டப்படியும் தப்பு. அப்படி கேட்கறது, ஒருத்தரை அவமானப்படுத்தி அல்லது ரொம்ப துன்பப்படுத்தி ஒருத்தரை கேட்கறதும் ரொம்ப தப்பு.
நிச்சயமா நிச்சயமா
அதான் வந்து அந்நியனுக்காக பிணைப்படாதேன்னு வேதத்துல இருக்கு. ஜாமீனும் நம்ம போடக்கூடாது. ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுங்க என்ன அப்படின்னு கேட்பாங்க.
நிச்சயமா போடக்கூடாது. நான் இப்படி நிறையா ஜாமீன்கள் போட்டாலே என்னுடைய சிவில் ஸ்கோர்லாம் பாதிக்கப்பட்டு, என் பையனுக்கு ஒரு, அவன் MBA படிக்கிறான், அவனுக்கு ஒரு என்ன MBA படிக்க போகிற நேரத்தில் அவனுக்கு பேங்க் லோன் போடலாம் பார்த்தா ஒரு பேங்க்கில் கூட கொடுக்க மாட்டேன்ட்டான். உங்களுக்கு சிவில் ஸ்கோர் கொடுக்க முடியாது கொடுக்க முடியாதுன்னு சொல்லி. அப்போ தான் எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. மற்றவங்களுக்காக பிணைக்கப்பட்டதுனா இன்றைக்கி நம்ம ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனாலும் என் பிள்ளைக்கு படிப்பதற்கான ஆண் உதவிகளை கடவுள் சில ஆட்கள் மூலமாக உதவி செய்ய ஆரம்பித்தார். நான் ஆண்டவர் கைவிட மாட்டார் நிச்சயமாக.
இப்போ ஆனால் உங்க ஜனங்க இந்த மாதிரி நீங்க கடன் மற்றவங்களுக்காக கடன்ல போய் மாட்டி நீங்க கஷ்டப்பட்டு உங்க சபை மக்கள் எப்படி அதை புரிஞ்சுக்கிட்டாங்களா? உங்க கூட நின்னாங்களா?
ஆரம்பத்தில் கடன் படும்போது விசுவாசியில நிறைய கடன் வாங்கிட்டேன். வாங்கும்போது முதல்ல நான் என்னால் கொடுக்க முடியல அப்படிங்கும்போது எல்லாருமே எனக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அதில் குறிப்பாக ஒரு சகோதரிலாம், பாஸ்டர் நீங்கள் எனக்கு இந்த 2 நாளில் நீங்கள் பணத்தை திருப்பி கொடுக்கலாம், நான் சர்ச்சிலேயே தூக்கு போட்டு செத்துருவேன் அப்படின்னு மிரட்டினாங்க. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இன்னொரு சகோதரி என் பைக்கு ஒரு இடத்துல விட்டுட்டு ஊழியத்துக்கு போயிருந்தேன். அவர் என்னுடைய வண்டியை லாக் பண்ணிவிட்டு என்னை அப்படி நான் வண்டி எடுக்க போகிற நேரத்தில் எனக்கு பார்த்து, நீ எல்லாம் ஒரு பாஸ்டரா அப்படின்னு ரொம்ப இதாவது எங்கள் சர்ச்சுக்கு வரக்கூடிய மக்கள் ரொம்ப மனசு கஷ்டமாக பேசிட்டாங்க. இப்படியே சபையில் இருக்கிறவங்களாம் என்னை வேதனைப்படுத்த ஆரம்பிச்சோன்னே, இனிமேல் இந்த ஊழியம் இந்த இடத்துல வேண்டாம், இதை காலி பண்ணிவிட்டு நாங்கள் 2 பிள்ளைங்களை நான் அடாப்ட் பண்ணி வளர்த்தோம். அதில் ஒரு மூத்த பொண்ணுக்கு மேரேஜ் நடந்துச்சு. அந்த கஷ்டத்து மத்தியில மேரேஜ் பண்ணோம். அப்போ அந்த நேரத்தில் அந்த பொண்ணுடைய மேரேஜ் முடித்த உடனே இந்த சர்ச்சை நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம நேராக எங்கே போயிடணும், வட இந்தியாவுக்கு ஊழியத்துக்கு போயிடணும் அப்படின்னு நானும் என் மனைவியும் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ அதில் 1-2 விசுவாசிகள் எங்களுடைய நிலைமையை கேள்விப்பட்டு எங்களுக்கு ஆறுதலாக வந்து சொல்லி, இல்லை பாஸ்டர் நீங்கள் இங்கே இருங்க, ஜோமனம் பாஸ்டர் அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப உற்சாகப்படுத்துனாங்க. அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட அழுதுகிட்டு கண்ணீர் துடைச்சி நான் இருக்கிறேன் அப்படின்னு நான் ஜெபிக்க ஆரம்பிக்கும் பொழுது தான் அதுக்கப்புறம் 1-2 பேர்கள்லாம் எனக்கு சப்போர்ட் ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி அந்த பேசினவங்களாம் எங்கள் சபையில் இன்றைக்கி எனக்கு ரொம்ப ஆதரவாக இருக்கிறாங்க. அன்னைக்கு அந்த கஷ்டத்து மாதிரி அப்படி பேசிட்டாங்க. ஆனால் அப்படி சொன்னவங்க இன்றைக்கி எனக்கு ஊழியத்தில் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிறாங்க.
இப்போ உங்கள் ஸ்தாபனமும் இது அவங்களுக்கும் தெரியுமா? அவங்களும் இதை புரிஞ்சுக்கிட்டாங்களா?
ஆமாம், அவங்களுக்கு இந்த இஷ்யூவை கொண்டு போயிட்டாங்க. உங்கள் போதகர் வந்து இப்படி ஒரு கடன் பிரச்சனை ரொம்ப சிக்கியிருக்கிறாரு, பேசாமல் அவரை தூக்கிடுங்க அப்படின்னு சபையில் இருக்கிற 1-2 பேர் பேசியிருக்கிறாங்க. ஆனால் அவங்க இதை விட்டு கொடுக்கல. சங்கர் பாஸ்டர் வந்து நல்லா ஊழியம் செய்யக்கூடவர், ஆனால் அவருக்கு ஒரு ஒரு சோதனையான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லி அவங்க புரிஞ்சுக்கிட்டு, அவங்க பாஸ்டரால் நாங்கள் எங்கேயும் மாற்ற முடியாது, அவர் தான் உங்களுக்கு பாஸ்டராக இருப்பார் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக பேசிட்டாங்க. அப்போ அவங்களும் என்ன சொன்னாங்கன்னா, பாஸ்டர் நீங்கள் சண்டே சர்ச் மட்டும் அட்டன் பண்ணுங்கள், மற்ற அன்னைக்கு உங்களை எங்கேயாவது ஊழியம் இருந்தாலும் நீங்கள் போய் உங்களுடைய ஊழியத்தை நீங்கள் உங்களுடைய பொருளாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வெளி ஊழியங்களுக்கு போங்க, நீங்கள் போங்க, நாங்கள் உங்களை ஒன்றும் சொல்ல போகிறதுன்னு சொல்லி எங்களை ஊக்கப்படுத்துனாங்க. சின்ன சின்ன உதவிகளை எனக்கு அப்பப்போ கொடுத்து ஹெல்ப் பண்ணாங்க. அது எனக்கு அந்த நேரத்தில் ஒரு உதவியாக இருந்துச்சு.
இப்போ உங்கள் மனைவி பிள்ளைகளும் அந்த மாதிரி இக்கட்டான நேரத்தில் உங்களை புரிஞ்சுக்கிட்டாங்க.
என்னுடைய காரியங்கள்லாம் சொல்ல ஆரம்பிக்கும் போது முதல்ல என் மனைவியால் தாங்க முடியல, ரொம்ப மனசு உடஞ்சி போய் இல்லை எல்லோரும் திட்ட ஆரம்பித்தாங்க, இப்படி பண்ணிட்டீங்களேன்னு சொல்லி. அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்காரர் எதுவும் தப்பான முடிவுக்கு போயிடக்கூடாதுன்னு சொல்லி அப்படி எல்லாருமே என்னை ஆறுதல் படுத்த ஆரம்பித்தாங்க. பிள்ளைகளும் நல்லா ஸ்கூலில் படித்தவங்களாம் பிள்ளைங்களை மறுபடியும் நாங்கள் கொண்டு போய் ஒரு ஹாஸ்டலில் சேர்த்து படிக்க வச்சோம். பிள்ளைகளுக்கு அங்கே போய் கஷ்டப்பட்டாங்க. ஆனால் அவங்க அன்னைக்கு அங்கே போய் கஷ்டத்தின் அனுபவத்தில் வந்ததுனால தான் இன்றைக்கி அவங்க ஊழியத்தை செய்யணும் அப்படிங்கிற நிலையில் இருந்தாங்க.
இப்போ வந்து இன்னொன்னையும் நம்ம ஒரு ஆலோசனையாக எடுத்துக்கலாம். அதாவது நீங்கள் இந்த மாதிரி கொடுக்கல் வாங்கல் பண்ணது உங்கள் மனைவிக்கு தெரியாது.
நிச்சயமாக தெரியாது.
அது வந்து ஒரு மனைவியோட கலந்து ஆலோசித்து தான் நம்ம பண விஷயங்களில் காரியங்களை செய்யணும்.
அதுக்கப்புறம் நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ஒரு கணவன் கண்டிப்பாக நிச்சயமாக கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல, ஏன்னா நிறைய கணவன்மார் வந்து மனைவிக்கு ஒண்ணுமே சொல்றது இல்லை, கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை மறைச்சிடுறாங்க.
நிச்சயமா நிச்சயமா. ஆமாம் ஆமாம்,
ஏன்னா மனைவி வந்து சொந்த சரீரம் தானே.
உண்மையில உண்மையில.
ஒருவேளை சில மனைவிக்கு வெளி உலகம் தெரியாம இருக்கலாம், பொருளாதார விஷயங்கள் புரியாம இருக்கலாம், அவங்க பயப்படலாம்.
ம் ம் உண்மையில
அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட மனைவியோட கலந்து ஆலோசித்து முடிவு எடுக்க வேண்டியது, சேர்ந்து ஜெபம் பண்ணி முடிவு எடுக்க வேண்டியது, அது எப்பவுமே பாதுகாப்பானதுன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
கட்டாயம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த பாடத்தை ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். நிறைய இடங்களில் போய் இந்த ஃபேமிலி கேம்ப்லாம் அட்டன் பண்ணும்போது இந்த மாதிரி உண்மையில் எனக்கு கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் எந்த ஒரு விஷயம்னாலும் என் மனைவிட்ட ஷேர் பண்ணுவேன். இப்படி ஒருத்தன் கேட்டாங்க, நான் இப்படி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கிறேன்.
ம்
பண்ணுறதுனால இப்போ எங்கள் குடும்பத்தில் நல்லா சுமூகமாக இருக்குது. பொருளாதாரத்தில் எந்த ஒரு விஷயம்லாம் அவளே எனக்கு சிலதை சப்போர்ட் பண்ணிக்கிட்டுறா.
ம்
அது நல்ல ஒரு ஆதரவாக இருக்குது. அதனால் மனைவிக்கு தெரியாமல் எதுவும் பண்ணக்கூடாது என்பதை அந்த பாடத்தில் கற்றுக்கிட்டேன்.
இப்போ அதே மாதிரி நீங்கள் சொன்னீங்க, ரெண்டு பிள்ளைங்களை, ரெண்டு உறவினருடைய பிள்ளைங்களையும் நீங்கள் எடுத்து வளர்த்தீங்க.
ம்
ஏன்னா அந்த ரெண்டு பிள்ளைங்களும் பெண் பிள்ளைங்க வேற, அந்த கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க.
பெண் பிள்ளைங்க. ஆமாம் ஆமாம்
நான் தான் ரெண்டுக்கு பெண் பிள்ளைகளுக்கும் கல்யாணம் நடத்தி வச்சேன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் வந்தீங்க நீங்கள்.
அதனால எப்படி உங்களுக்கு அது, ஏன்னா நீங்களே அப்போ ஒன்றும் ரொம்ப வசதியாக இல்லை, இப்போ உங்களுக்கே பிள்ளைங்க இருந்தாங்க, அது ரெண்டு பெண் பிள்ளைகளை வளர்க்கணும் அப்படின்னு எப்படி உங்களுக்கு அந்த ஒரு முடிவு எடுத்தீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ஆமாம். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி எனக்கு எப்போவுமே இறக்க குணம் ரொம்ப அதிகமாக உண்டு. பொருளாதாரத்தை ஒருத்தர் கஷ்டப்பட்டாலும் உதவி செய்யணும்னு ஓடுவேன். அவங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு முடியாத சொன்னாலும் ஓடி போய் உதவி செய்யணும்னு நினைக்கக்கூடியவன். அப்படி இருக்கும்போது என்னுடைய உறவின் அடிப்படையில் வேறு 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 என்னுடைய மனைவியுடைய அக்கா பிள்ளைங்க தான். அவங்க அக்கா சின்ன வயசில் ஒருத்தருக்கு மேரேஜ் பண்ணாங்க. அவங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட்டில் ஒருத்தர் கால் போயிடுச்சு. அப்போது கால் இல்லாத கணவனோடு நல்லா வாழ்க்கை நடந்து 2 பிள்ளைகளை பெற்றெடுத்து ஒரு பொண்ணு 4ஆம் கிளாஸ், ஒரு பொண்ணு 5ஆம் கிளாஸ் வரைக்கும் நல்லா வளர்த்து ஆளாக்கிட்டாங்க. அப்போ இந்த கணவரும் இவர் கால் இல்லாதவரும் ராஜஸ்தான் பக்கத்தில் வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அவரும் திரும்பி வரலை. இப்போ இந்த 2 பிள்ளைகளும் அனாதைகளை வீட்டில் போட்டிருக்கு. யாரும் பக்கத்து வீட்டுக்காரரும் யாரும் ஆதரவு இல்லை. என்னுடைய மனைவியோட அண்ணன்மாருக்கும் அவங்களும் இந்த பிள்ளைகளுக்கு எந்த சப்போர்ட் பண்ணுற மாதிரி இல்லைன்னு. அப்போ எனக்கு அது மேலே ஒரு இறக்கம் வந்தனால அந்த பிள்ளைகளை எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன். எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து, ஆனால் எல்லாம் பெண் பிள்ளைகளாக இருக்கனால நம்ம கூட வச்சு பண்ண முடியாது, நம்மளும் திருமணம் ஆன புதுசு நாங்கள். அப்போது அந்த பிள்ளைகளை ஒரு பொண்ணை பாளையங்கோட்டையில் அஸ்போன் அப்படின்னு ஒரு ஸ்கூல் இருக்குது, அந்த ஸ்கூல்லையும், இன்னொரு பொண்ணை வந்து செங்கோட்டை ஏஜி ஸ்தாபனத்தில் இருக்கிற ஸ்கூல்லையும் படிக்க வச்சேன். ஒரு வருஷம் அங்கே படித்தாங்க. அதுக்கப்புறம் செட்டிமேடுன்னு சொல்லி ஒரு இடத்துல அந்த காலேஜ் அந்த ஸ்கூலில் போய் அந்த பிள்ளைங்களை சேர்த்து படிக்க வச்சோம். ஹாஸ்டலில் தான் படிக்க வச்சோம். ஆனால் அப்பப்போ நாங்கள் ஒரு தாய் தகப்பன் போய் பார்த்துக்கிட்டோம், எங்கள் வீட்டுக்கு வருவோம். அதுக்கப்புறம் படிப்பு முடிஞ்ச பிறகு அந்த பிள்ளைகளை தொடர்ந்து காலேஜுக்கு படிக்கணும். ஒரு பிள்ளை எம்காம் படித்தான், ஒரு பொண்ணு எம்பிஏ படித்தான். அதுக்கப்புறம் அந்த பிள்ளைகளை திருமணம் நடத்தி வைப்பதற்கு ஆண்டவர் உதவி செய்தார். அது சொந்தக்கார பிள்ளைன்னு மட்டும் கிடையாது, கடவுளுக்காக எந்த ஒரு உதவியும் செய்யறதுக்கு எப்பவுமே என் மனசு
இல்லை, இப்போ நீங்கள் படிக்க வச்சது கூட ஹாஸ்டலில் படிக்க வச்சு ஓரளவு அங்கே செலவு, படிப்பு செலவு ஓரளவுக்கு, ஆமாம், அது வந்து ஒருவேளை இலவசமோ அல்லது குறைஞ்ச செலவோ அப்படி போயிருக்கலாம்.
மெயின்டைன் பண்ணிக்கலாம். ம் ஆமாம், முடியாதுதான்.
ஆனால் திருமணம்னு சொல்லும்போது அது நிச்சயமாக ஒரு பெரிய செலவு தான்.
ஆமாம்
அது வரதட்சணை ஒருவேளை மணமகன் வீட்டில் வரதட்சணை வேண்டாம்னு சொல்லியிருந்தா கூட திருமண செலவே ஒரு பெரிய செலவு தானே.
அந்த திருமணத்திலே ஒரு காரியம் என்ன நடந்துச்சுன்னா,
ஏன்னா 2 பெண் பிள்ளைகளை நீங்க திருமணம் பண்ணி கொடுத்தீங்க.
ஆமாம்
ஏன்னா அந்த திருமணத்தை நானே நடத்தி வச்சதுனால நானே அதுக்கு சாட்சி.
ஆமாம், நிச்சயமா நிச்சயமா.
அதனால அது எப்படி உங்களுக்கு, எப்படி கர்த்தர் உங்களை நடத்தினாரு, எப்படி அது உங்களுக்கு ஒரு சாட்சியா எப்படி சொல்ல முடியும் நீங்க அதை?
ஆமாம், மொத பொண்ணுக்கு திருமணம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னால், கையில் காசு கிடையாது. ஆனால் எங்கள் கூட இருக்கிற மக்கள் சொன்னாங்க, பாஸ்டர் செய்யுங்க பாஸ்டர், ஏதாவது பண்ண கர்த்தர் நடத்துவார்னு சொல்லி ஊக்கப்படுத்துனாங்க. அப்போ அதில் ஒருத்தர் சொன்னாங்க, பொண்ணை கல்யாணம் பண்ணால் நான் கட்டில் வாங்கி கொடுத்துருந்தேன், நான் பீரோ வாங்கி கொடுத்துருந்தேன், நான் மெத்தை வாங்கி கொடுத்துருந்தேன், ஒரு சில பேர் சொன்னாங்க. சரி ஓகே. அதுக்கப்புறம் அந்த டௌரிக்கு என்ன பண்ண அப்படின்னு யோசிக்கும் போது அந்த நேரத்தில் அவங்க அப்பா, அந்த பொண்ணோட அப்பாவுடைய கான்டாக்ட் கிடச்சி இப்படி சூழ்நிலைன்னு சொன்ன பிள்ளைங்க நல்லா இருக்கிறான்னு தெரிஞ்சுன்னா அவர் வந்துட்டார். வந்து அவரால் முடிஞ்ச அந்த பிள்ளைகளுக்கு என்ன செய்ய முடியுமோ ஓரளவு செஞ்சார். அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு தாலி கொடி பண்ணதுக்கு நான் பொறுப்பேற்றுருந்தேன்னு சொல்லி மாப்பிள்ளைகிட்ட சொல்லியிருந்தேன். ஆனால் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சர்ச்சுக்குள்ளே தாலி கட்டுறதுக்கு வரக்கூடிய நேரம் வரைக்கும் என் கையில் காசும் கிடையாது, தாலி கொடியும் பண்ணலை. அந்த பொண்ணை வெளியே பொண்ணு வந்து நிற்கிது. நான் பொண்ணு வீட்டுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரன் காலையில் ஃபோன் பண்ணிச்சேன், தம்பி வரும்போது ஒரு அரை மணி நேரம் லேட்டாகவே வாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். நான் சொன்னதுடைய காரணம் இன்னும் ரெடி ஆகலைங்கிறதுக்காக. அப்போது அதே மாதிரி அந்த அந்த டயத்தில் தாண்டி அவங்க கரெக்டாக வந்துட்டாங்க. வந்த நேரத்தில் என்ன பண்ணேன்னு தெரியாமல் இருக்கும்போது எங்கள் சர்ச்சில் ஒரு சகோதரர் காரியம் சொன்னேன்னே, பாஸ்டர் நீங்கள் இந்த நகை கடைக்கு போங்க, என் பேரை சொல்லுங்கள், நீங்கள் முறுக்கு செயின் வந்தால் உடனே கிடச்சிரும், டக்குன்னு சொல்லி வாங்கிட்டு வந்துடலாம்னு சொன்னோடனே நானும் ஒரு ஆளை விட்டு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் தாலியை கட்டி கல்யாணம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் அது அந்த கடனை கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சி அந்த உடைய கதைகள்லாம் முடிச்சிட்டேன். அதில் இதில் வந்து ஆண்டவர் வந்து என்னை வெக்கப்பட விடலை. அப்போ நான் என் பிள்ளைகளாகவே நினச்சதை வளர்த்தேன். என் பிள்ளைக்கு நான் என்ன செய்யணுமோ அதை மாதிரி செஞ்சு அந்த பிள்ளைகளை வளர்த்தேன். என்னுடைய சின்ன சின்ன பணங்கள், என் கையில் கிடைக்கிற காணிக்கை பணம் எதாக இருந்தாலும் அந்த பிள்ளைகளை கடைக்கு கூட்டிகிட்டு போனால் கூட அவங்களுக்கு நல்லா காஸ்ட்லியாக தான் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவேன். எதனா நல்லா வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவேன். அது இன்னைய வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் இந்த பிள்ளைங்களுக்கு.
இப்போ அந்த 2 பிள்ளைங்களும் நல்லா
நல்ல நல்ல பிள்ளைங்களா இருக்கிறாங்க, நல்லா செட்டில் ஆகிட்டாங்க.
அவங்க உங்க மூத்த மருமகன் ஊழியம் செய்யறாங்க.
மூத்த மருமகன் வந்து வேலை பார்க்குறாரு, இளைய மருமகன் மிஷினரியாக இருக்கிறாரு.
ஓ, இளைய மருமகன் தான் மிஷினரியா இருக்கார்.
இளைய மருமகன் ஆமாம்
2 திருமணங்களே அதே மாதிரி ஆண்டவர் அற்புதமா அதிசயமா நடத்தினாரு.
நடத்துறாரு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.